ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 5 சின்ன வெங்காயம், 5 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாமே 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். அப்பப்போ தட்டு எடுத்துகிட்டு கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் 1 கப் சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக நெய் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. சூப்பரான நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் சாதம் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.